வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம சில விடுகதைகளை பார்க்க போகிறோம். நான் விடுகதையை சொல்றேன், அதற்கான விடையையும் கொடுக்கிறேன். அந்த விடையில் சில எழுத்துகள் விடுபட்டிருக்கும். நீங்க சரியான முறையில அந்த எழுத்துக்களை போட்டீங்கன்னா உங்களுக்கு விடை தயார். முயற்சி செய்யலாமா? 5 ஊர்களுக்கு ஒரே பூங்கா, அது என்ன? விடை கொடுத்திருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் விடை. இதுல விடுபட்ட எழுத்துகள் என்னன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். சரியான விடை உள்ளங்கை. அடுத்தது, கடிபட மாட்டான் பிடிபடவும் மாட்டான், அவன் யார்? விடை ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பீங்க, தண்ணீர். அடுத்த விடுகதை, ஒரு முறை கழற்றிய சட்டையை திரும்பவும் போட மாட்டான், அவன் யார்? அவன்தான் பாம்பு. அடுத்தது பாருங்க, முள்ளுக்குள்ளே சுளை, சுளைக்குள்ளே விதை, அது என்ன? விடை கொடுக்கப்பட்டிருக்கு, ரொம்ப எளிதா கண்டுபிடிக்கலாம், பலாப்பழம். அடுத்த விடுகதை, இவனுக்கு கையுண்டு ஆனால் விரல்கள் இல்லை, அவன் யார்? கை இருக்கு ஆனா விரல்கள் இல்லையாமே, அவன் யார்? விடுபட்ட எழுத்தை நிரப்புங்கள், விடை கிடைக்கும். உலக்கை. அடுத்தது ஆறாவது விடுகதை, சாப்பிடுவதற்காகத்தான் இந்த பொருளை வாங்கினேன், ஆனால் அந்த பொருளை கடைசி வரை சாப்பிட முடியவில்லை, அது எந்த பொருள்? சாப்பிடுறதுக்காக தான் வாங்கினாங்களா, ஆனா சாப்பிட முடியலையாமே, அது எந்த பொருள்? விடைய பாருங்க, விடுபட்ட எழுத்தை நிரப்புங்க. தட்டு. தட்டை நாம சாப்பிடுறதுக்காக வாங்குறோம், ஆனா தட்டை சாப்பிட முடியுமா? இல்ல, தட்டில் தான் சாப்பிட முடியும், ஆனால் தட்டை சாப்பிட முடியாது இல்லையா? அடுத்தது ஏழாவது விடுகதை, இளமையில் உயரமாக இருந்தான், என்ன ஆச்சரியம், வயதாக வயதாக குள்ளமாகி விட்டானே, அவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப உயரமா இருந்தான், கொஞ்சம் கொஞ்சமா குள்ளமாயிட்டான். குள்ளமா இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா உயரமாவாங்க, ஆனா இவனுக்கு தலைகீழ நடந்திருக்கு. விடையை பாருங்க, ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கலாம். மெழுகுவர்த்தி.
மெழுகுவர்த்தி ஆரம்பத்துல உயரமா தான் இருக்கும். அது எரிய எரிய உயரம் குறைந்து கொண்டே வரும். அடுத்தது எட்டாவது விடுகதை. இந்த நிறத்தை நான் சாப்பிடுவேன், அது எந்த நிறம்? நிறத்தை சாப்பிடுவாங்களா? எந்த நிறத்தை நாம சாப்பிட முடியும்? சரியான விடை நல்லா பாருங்க, விடுபட்ட எழுத்தை நிரப்புங்க, விடை கிடைக்கும். ஆரஞ்சு. அடுத்தது, கோபம் வரும்போது வாயால் பேசுவான், பாசம் வந்தால் வாலால் பேசுவான். அவன் யார்? ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பீங்க, நாய். அடுத்தது கடைசி விடுகதை. நமது உடலில் இருக்கும் தானியங்கி கதவு எது? ஆட்டோமேட்டிக் டோர் இருக்காமே நம்ம உடம்புல, ஆட்டோமேட்டிக் டோர் எது? நல்லா பாருங்க, விடுபட்ட இடத்தில் உரிய எழுத்தை நிரப்புங்க, விடை கிடைக்கும். கண்ணிமை. நம்ம கண்ணிமை ஆட்டோமேட்டிக் டோர் மாதிரி தான் இயங்குது இல்லையா? இதே மாதிரியான இன்னும் நிறைய விடுகதைகள் நம்ம சேனல்ல இருக்கு, கட்டாயம் போய் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாமா? டாடா, பாய்.